அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில விஷயங்களில் நிறைய உளவியல் ரீதியான உண்மைகள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான், நாம் ஒருவரிடம் பேசும்போது முதல்ல அவருடைய பெயரை நாம் கேட்டுக்கொள்கிறது. அந்த பெயரை நாம் கேட்டுட்டு அவர்கிட்ட பேசும்போது அடிக்கடி அவருடைய பெயரை உச்சரிப்போமாக இருந்தால் அவர் நம்ம பேச்சுக்களை ரொம்ப கவர்ந்து எடுக்கக்கூடியவராக இருப்பார். அதாவது நம்ம பேசுகிறது அவருடைய மனசுக்குள்ளே ரொம்பவே படிஞ்சுக்கிட்டு இருக்கும். காரணம், நாம் ஒருவரோடு பேசும்போது நாம் அவருடைய பெயரை அடிக்கடி உச்சரித்து பேசும்போது நம்ம அவர் மேலே அக்கறையாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அவருடைய மனதில் எப்போவுமே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். நீங்களும் அதை அவதானிச்சிருப்பீங்க. உங்கள்கிட்ட ஒருத்தர் பேசும்போது அடிக்கடி உங்கள் பேரை திருப்பி சொல்லி, அதாவது பேசும்போது இப்போ உங்களோட பெயர் அப்துல்லா அப்படின்னு சொன்னால் பேசிட்டு இருக்கும்போது சரிதானே அப்துல்லா, பாருங்க அப்துல்லா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த பேரை அன்பாக உச்சரிக்கும் போது நம்ம விஷயத்தில் இவர் ரொம்ப அக்கறை எடுக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க நினைப்பாங்க. இது உளவள துணை செய்யக்கூடியவர்களுக்கும் டாக்டர்மார்களுக்கும், அதாவது வைத்தியத்துறையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கும் ரொம்பவே பொறுப்பான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு பேஷண்ட் நம்மகிட்ட உட்கார்ந்த உடனே அவர் பேரை கேட்டுட்டு அடிக்கடி அவர் பேரை திருப்பி சொல்லும்போது அவர் மனம் திறந்து உள்ள எல்லா விஷயங்களையும் நம்மகிட்ட சொல்லுவார். எதையுமே மறைச்சு கொள்ளணும் அப்படின்னு வந்தால் கூட அதை மறைக்காமல் உங்கள்கிட்ட அப்படியே சொல்லி அதுக்கு ஒரு தீர்வு கேட்பார். அவர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே சொல்லியிருப்பார். அதே மாதிரி தான் நம்ம நண்பர்களோடு பேசும்போது, ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட பேசும்போது, கணவன் மனைவி பேசும்போது அவர் பேரை திரும்ப திரும்ப உச்சரித்து அப்படி பேசும்போது அவர் தம் மேல் அக்கறை கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உணர்வுபூர்வமாக எடுக்கக்கூடிய ஒரு உளவியல் உண்மை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். இன்னொரு விஷயம் பாருங்க, ஒரு மனிதனுக்கு உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டான, ரொம்ப விருப்பமான, ரொம்ப இனிமையான ஒரு வார்த்தை எது அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நம்ம பேரை அன்பா இன்னொருத்தர் உச்சரிக்கிறது தான் உலகத்திலேயே ரொம்ப விருப்பம் விருப்பமான அழகான ஒரு பேராக இருக்கும். ஒருவர் வீட்டிலேயோ அல்லது அவருடைய தொழில் துறைமுகத்திலேயோ அவரை சுற்றி இருக்கிறவங்களாலேயோ அடிக்கடி நிந்திக்கப்படுறார், கடுமையாக அவர் கர்ச்சிக்கப்படுறார், அவர் நோவினை செய்யப்படுறார் அப்படின்னு சொன்னால் அவர் சொல்வார், உலகத்திலே என் பேர் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, என் பேரை மாற்றணும் அப்படிம்பார். காரணம் என்ன? அவருக்கு என்ன பேரை நீங்கள் வச்சிருந்தாலும் அந்த பேரை கடினமாக பலர் உச்சரிக்க உச்சரிக்க அந்த பேரை பிடிக்காது. அவர் எவ்வளோ அசிங்கமான பேர் வைக்கப்பட்டவராக இருந்தாலும் அது ஸ்வீட்டாக அன்பா அழகா அடுத்தவர்கள் உச்சரிக்க உச்சரிக்க அந்த பேர் மேலேயே அவருக்கு ஒரு பெரிய ஒரு விருப்பம் வந்துடும். உலகத்தில் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப விருப்பமானது அவருடைய பெயரை அடுத்தவர்கள் அழகாக உச்சரிக்கிறது தான். அது இல்லாமல் நம்ம பேரை வந்து ரொம்ப கஷ்டமாக உருக்கி அதட்டி கடுப்பாக்கி நம்ம பேரை உச்சரிக்கும் போது நமக்கு ரொம்ப ஒரு வெறுப்பு ஏற்பட்டுரும். எனவே இந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது, உங்கள் முன்னாடி இருந்து பேசக்கூடிய ஒருத்தர் கையை காலை கசக்கிக்கிட்டே இருக்கிறாரு, கையையும் காலையும் கசக்கிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருடைய விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்ல முடியாமல் அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறார் அப்படின்ற அர்த்தம். அவர் யார் மேலே இன்னும் நம்பிக்கை வைக்கல அப்படின்ற அர்த்தம். திடீரென்று எந்த முடிவுக்கும் வர முடியாமல் இருக்கிறார் அப்படின்ற அர்த்தம். அப்போ உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கிறவர் நிற்க முடியாமல் தடுமாறாரு, அங்கே பார்க்குறாரு, இங்கே பார்க்குறாரு, கையை கசக்கிறாரு, காலை கசக்கிறாரு, பொடியை ரொம்ப அசைக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் உங்கள் மேலே நம்பிக்கை வைக்கல அல்லது அவருக்கு எந்த முடிவுமே எடுக்க முடியலை அப்படின்னு அர்த்தப்படுது. இவங்களை எப்படி சாந்தப்படுத்துறது? முதல்ல அவங்கள்ட்ட பேசும்போதே அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையை உண்டாக்குற மாதிரி நீங்கள் பேசிக்கொள்ளணும். எதையுமே தோண்டி தோண்டி அவசரமாக சொல்லுங்க, மறைக்காதீங்க, சொல்லுங்க சொல்லுங்க என்று சொல்லாதீங்க, பேசாமலே விட்டுருங்க. அவராக சொல்லும் வரைக்கும் அதை நீங்கள் கேட்காதீங்க. ஆனால் நீங்கள் அவர் மேலே நம்பிக்கையை உண்டாக்கிக்கிட்டே இருக்கணும். எதுவாக இருந்தாலும் இது சீக்கிரட்டாக இருக்கணும், யார் மேலேயும் சொல்லிடாதீங்க, இது நம்ம குடும்ப விஷயம், நமக்குள்ளேயே இருக்கணும், இது ரொம்ப சீக்கிரட் அப்படின்னு சொல்லி நம்ம பேசுகிற பேச்சில் இவர் ரகசியம் பாதுகாப்பார், நம்ம விஷயத்தில் அக்கறை எடுப்பார், நம்ம மேலே கரிசனை காட்டுவார் அப்படின்னு அவர் முடிவெடுப்பார். அதுக்கு பிறகுதான் அவர் சில உண்மைகளை உங்கள்கிட்ட பேச தோன்றுவார். அடுத்தவரிடம் பேசக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த உளவியல் உண்மைகள் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இன்னும் இன்ஷா அல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் சில விஷயங்களை நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.